வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியல் எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது மனோஜ் சொல்கிறாரு, நான் என்னோடய மாமனார் எனக்கு பணத்தை அனுப்பி வச்சிருக்காரு, அந்த பணத்தை வச்சு நான் பிஸ்னஸ் பண்ணி உன்னோட வாயை அடைக்கிறேன்னு சொன்னோன்னே, ஆமாண்டா இப்போவே நீ ரொம்ப கொடுத்துட்ட, நீ பிஸ்னஸ் வேறு பண்ணிவிட்டு அப்பாவுக்கு வேறு பணம் கொடுக்க போறியா ரொம்ப தான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவன் பொறாமையில் பேசிக்கிட்டு இருக்கான். விட்றா, அவனோட மாமனார் வீட்டில் செய்கிறதுக்கு இல்லை, ஆனால் உனக்கு செய்கிறாங்களே அதனால தான் பொறாமன்ட்டு, ஏன் அத்தை உங்களுக்கு எங்களோட வீட்டை இழுத்து பேசலாம் தூக்கமே வராதான்ட்டு மீனா கேட்குறாங்க. அந்த நேரத்தில் அவருக்கு எங்கள் வீட்டிலேருந்து எடுத்து வந்து கொடுத்து தான் அவர் சாப்பிட்ணுன்னு கிடையாது, அவர் உழைச்சி சாப்பிட்றதுக்கு அவருக்கு தெம்பு இருக்குது சொல்லும்போது, ஆமாம் மீனா கஷ்டப்பட்டு எனக்கு கார் வாங்கி கொடுத்துருக்கான்ட்டு இவரும் பெருமையாக சொல்கிறாரு. அதை பார்த்தது எல்லாருமே ஆஃப் ஆயிடுறாங்க. எதுக்காக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சாப்பிடுங்கன்ட்டு அவங்க அப்பா பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறாரு. ரோகிணி வந்துட்டு மனோஜை திட்டுறாங்க, நீங்கள் எதுக்காக அந்த வாய் திறந்தீங்க, நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இதை பற்றி எதுவும் பேசாதீங்கன்னு சொல்ல போயிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தாக்க மொத்தமாக சொல்லியிருப்பீங்களேன்ட்டு அவங்க வந்து திட்டுறாங்க. நான் குஷியில் ஏதோ மறந்து போயிட்டு பேசிட்டேன்ட்டு நீங்கள் இதை பற்றி சொல்லாதீங்க, எதுக்காக அவர் நம்மளோட விஷயத்தில் வந்து தலையிடணும், ஒவ்வொரு தடவையும் நானும் பார்க்குறேன் அவர் சந்தேகப்படுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு, இதுக்கு மேலே அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், நான் போயிட்டு மீனாவை பார்த்துட்டு வரேன்ட்டு மீனா கிட்ட வந்து சொல்கிறாங்க. எதுக்காக அவர் வந்துட்டு எங்களோட விஷயத்தில் தலையிடுறாரு, எங்கள் அப்பா எங்களுக்கு அனுப்பிவிட்டாரு அவருக்கு அனுப்பிவிட்றாரு, எதுக்காக இந்த விஷயத்தில் அவரை தலையிடாமல் இருக்க சொல்லுன்ட்டு நான் சொன்னால் அவர் கேட்க மாட்டார், நீங்களே போயிட்டு சொல்லுங்கன்னும் போது இந்த வீடு ஒத்துமையாக ஒரே இடத்துல எல்லாம் இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா, அப்படி இருக்கணும்னாக்கா நீ போயிட்டு அவர்கிட்ட சொல்லு, எங்கள் விஷயத்தை தலையிட வேணாம்னு சொல்லுன்ட்டு அவங்க மிரட்டுற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இதனால கோவம் வந்துட்டு மீனா வந்துட்டு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்காக அவங்களோட விஷயத்தில் போய் தலையிடுறீங்கன்ட்டு, ஏன் அவங்க வந்து உன்னை மிரட்டினாங்களான்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இதுக்கு மேலே அவங்களோட விஷயத்தில் தலையிடாதீங்க, அவங்க என்னென்ன பண்ணிட்டு போட்டோம் விட்டுருங்கன்னுட்டு அவங்க சொல்கிறாங்க. ரோகிணி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அந்த ஜீவா என்னோடய பார்லருக்கு வந்தாக்கா அவங்ககிட்ட பணம் வாங்கிட்டோன்னிட்டு அதை கிட்டே இவங்க ஷாக் ஆகுறாங்க. அப்பா அவங்ககிட்ட இருந்து மொத்த பணம் வாங்கிட்டியா நீ கில்லாடின்னுட்டு, அவ ரொம்ப மோசமாக இருக்கா, எப்படியோ ஒன்று வாங்கிட்டேன் உன்னை விடவான்ட்டு அவங்க கேட்குறாங்க. அந்த நேரத்தில் வசீகரன் வந்து நிற்கிறாரு. நான் அவங்ககிட்ட ஒரு லட்ச ரூபா பணம் கேட்டேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டியான்ட்டு, என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்கிறாங்க. நீ கொடுக்கலனாக்கா உங்கள் வீட்டில் போய்ட்டு நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிவிடுவேன் பரவாயில்ல சொல்லும்போது அதை கேட்டு அவங்க ஷாக் ஆகுறாங்க. ஏன் ஐயா உனக்கு இந்த வயசில் கல்யாணம் கேட்குதா, இன்னும் கொஞ்ச நாள் போனாக்கா நீ முதியோர் இல்லத்தில் போய் சேர வேண்டிய வயசில் இருக்க, உனக்கு கல்யாணம் வேறு கேடான்ட்டு கேட்குறாங்க. அவங்க ஃப்ரெண்டு, நீ என்ன செய்வே இது செய்வே தெரியாது, நீ எனக்கு பணம் ஏற்பாடு பண்ணு, நான் அப்புறம் வரேன்ட்டு அவர் கிளம்பிட்டாரு. இப்போ என்னடி பண்ண போகிறேன்னு சொல்லும்போது நான் மனோஜ்கிட்ட இருக்கிற பணத்தில் தான் வாங்கி கொடுக்கணும், வேறு என்ன பண்ணுறது, போய் சொல்லி தான் வாங்கணுன்ட்டு அவங்க வீட்டுக்கு வராங்க. மனோஜ் ஃபோனை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன பார்த்துக்கிட்டு இருக்கேன்ட்டு, நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ணலான்னு பார்த்துக்கிட்டு இருக்க சொல்லும்போது அப்போ நம்ம வட்டி விடலாமான்ட்டு அவர் கேட்குறாரு. அந்த சொட்டத்தால் என் கூட சேர்ந்துக்கிட்டு வட்டி விட போகிறீங்களா, பணம் கொடுத்தாலும் திரும்ப வராது, இப்போல்லாம் முன்ன மாதிரி ஆளுங்க கிடையாதுன்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது சரி எனக்கு ஒரு லட்ச ரூபா பணம் கொடுங்க வட்டிக்குன்ட்டு, இப்போ தான் நீ கொடுக்க வேணாம் சொன்ன, நீயே வட்டி கேட்குறேன்னு சொல்லும்போது எனக்கு மட்டும் கொடுங்க, வெளியில் யாருக்கும் அந்த மாதிரிலாம் கொடுக்காதீங்க, மற்றவங்களும் அப்படியெல்லாம் திருப்பி கொடுக்க மாட்டாங்க, இப்போ எனக்கு கொடுங்க நான் உங்களுக்கு வட்டி கொடுத்துறேன்ட்டு அப்பயே அவங்க ரெண்டாயிரரூபா வட்டி அனுப்பிடுறாங்க. அதனால பரவாயில்ல ஒரே நிமிஷத்தில் ரெண்டாயிரரூபா சம்பாரிச்சிட்டேன்னு, இதுவும் நல்ல தொழிலாக தான் இருக்குதுன்ட்டு இவரும் பணம் கொடுக்க சம்மதிச்சிடுறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.